நாம் இப்போ நேரு வீதியில் இருக்க கிரேஸ் சுடிதார் டெக்ஸ்டைல்ஸில் இருக்கோம். தீபாவளிக்காக நிறைய வெரைட்டிஸ் அண்ட் நிறைய ஆஃபர்ஸ் காத்துட்டு இருக்குது. உள்ள போய் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே, இப்போ நம்ம கிரேஸ் சுடிதார் டெக்ஸ்டைல்ஸில் இருக்கோம். பார்த்தீங்கன்னா லெஃப்டில் ரைட்டில் பயங்கரமான வைப்ரண்ட் கலர் மெட்டீரியல்ஸ் இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சுடிதார் அப்படின்னு சொல்லும் போதே வெரைட்டிஸ் நிச்சயமாக இருக்கும். இங்கே வந்து ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்பெஷல் ஒகேஷன்ஸ் இல்லை ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரின்னு கிடையாது. எப்பவுமே இங்கே நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். அதுவும் தீபாவளின்னு கேட்கும் போது புது புது வெரைட்டிஸ் இல்லாமல் இருக்குமா? இங்கே பாருங்க எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. இது பியூர் காட்டன், எப்பவுமே எல்லாரும் விரும்பி போடக்கூடிய ஒரு மெட்டீரியல் காட்டன். எல்லாருமே எல்லா ஏஜஸ்லையுமே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு மெட்டீரியல் வந்து காட்டன் தான். ஸோ தினமும் நம்ம யூசேஜ்க்கு காட்டன் கேஷுவலாக காலேஜ் போகிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து காட்டன் மெட்டீரியல்ன்றது வந்து எல்லாருமே விரும்பி போடக்கூடிய ஒரு மெட்டீரியல். ஸோ இது காட்டன், இது பியூர் காட்டன். இது ஒயிட் பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதில் ஒர்க் பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் வந்து ஒரு மாதிரி கோல்ட் அண்ட் ஸ்டோன்ஸ் எல்லாமே இருக்குது. இது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்கறதுக்கே. அதே மாதிரி இது வந்து அம்ப்ரலா காட்டன்லேயே வந்து அம்ப்ரலா கட்டுது. இதில் கலர் காம்பினேஷன் yellow, violet இந்த மாதிரி மிக்ஸ்டு காம்பினேஷன்ஸ் வருது. அதே மாதிரி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து லேட்டஸ்ட்னு சொல்கிறாங்க. இது தீபாவளிக்கு வந்திருக்க லேட்டஸ்ட். இது சில்க் காட்டன். சில்க் காட்டனில் பார்த்தீங்கன்னா இது ஆரஞ்சு கலர், ரொம்ப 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 பிரைட்டான ரொம்ப லவ்லியான ஒரு கலர். இது எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு கலர் இந்த ஆரஞ்சு கலர். அதே மாதிரி வயலட் கலர், வயலட்ல red. Wow, what a combination. இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ்லாம் ரொம்ப ரேர் காம்பினேஷன்ஸ், நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு காம்பினேஷன். ஸோ அந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான காம்பினேஷன் இது. அதே மாதிரி இதில் வந்து சில்க் காட்டன்லேயே வந்து டிசைனர், இந்த டிசைனர் ஒர்க் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒர்க் இருக்குது பாருங்க. இங்கே மேலேருந்து இங்கே வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து ஒர்க் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் மெட்டீரியல் சூஸ் பண்ணீங்கன்னா அழகான ஒரு கட்டிங் கொடுத்து ஒரு ஃபிட், ப்ராப்பர் ஃபிட்டான ஒரு சல்வார் போட்டிங்கன்னா பார்க்கறதுக்கு எல்லாருமே உங்களை திரும்பி பார்ப்பாங்கங்க. அந்த அளவுக்கு வந்து பியூட்டிஃபுல்லான ஒரு சல்வார் மெட்டீரியல் இது. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நெட்டட் வந்து லைட் க்ரீன், லைட் க்ரீன் இங்கே மேலே வந்து நெட்டட் வந்து ஒர்க் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தெரிஞ்சாலும் இந்த இந்த கீழே வந்து ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா டிசைனர் ஸ்டோன்ஸ் எல்லாம் பதிச்சு ரொம்பவே அழகாக இருக்குது. இது வந்து இந்த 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 டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக ரொம்ப நல்லா இருக்குது. இது வாஷ் பண்ணாலும் இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் உதிர்ந்து போகாதுன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு இது ஒரு நல்ல மெட்டீரியல், இது நெட்டட் மெட்டீரியல். அண்ட் இங்கே வந்து அதே மாதிரி இன்னொரு நெட்டட் மெட்டீரியல் சல்வார் இது. இது எல்லாருமே வந்து மெட்டீரியல்ஸ் தான். இங்கே இந்த மாதிரி அம்ப்ர அம்ப்ரலா கட், இதுவும் umbrella cut, synthetic umbrella cut. இப்போ காட்டன்ஸ் நிறைய வெரைட்டிஸ் பார்த்தோம், அதே மாதிரி இது சிந்தட்டிக் அம்ப்ரலா கட் இது. ஓகே, இங்கே வந்து இந்த மெட்டீரியல்ஸ்லாம் வந்து டூ ஹண்ட்ரட்லேருந்து டூ தௌசண்ட் வரைக்கும் உங்களுக்கு அழகான மெட்டீரியல்ஸ், சுடிதார் மெட்டீரியல்ஸ் இங்கே கிடைக்குது. இங்கே லெஃப்டில் பார்த்தீங்கன்னா பியோர் காட்டன், இது வந்து உங்களுக்கு டிசைனர் எல்லாம் இல்லாமல் பியோர் காட்டன் மெட்டீரியல்ஸ். இது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப ரீசனபிள் ரேட்ஸ் இது. அதாவது ஃபோர் ஹண்ட்ரட், ஃபைவ் ஹண்ட்ரட். அதை இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இது சிக்ஸ் ஹண்ட்ரட், சிக்ஸ் ஹண்ட்ரட்ல கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்கிற டிசைனர் மெட்டீரியல்லையே காட்டன். இது எல்லாமே காட்டன் அண்ட் சிந்தட்டிக் ரெண்டுமே மிக்ஸ்டாக இருக்குது. இதெல்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருக்கிற மெட்டீரியல்ஸ் இது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ மெட்டீரியல்ஸ் இங்கே வந்து வாங்கி ஸ்டிச் பண்ணி போட்டிங்கன்னா டெஃபினட்டாக எல்லாருமே உங்களை திரும்பி பார்ப்பாங்க. So come to Grace Chudithar and buy lovely materials. இப்போ கிரேஸ் சுடிதாருக்கு வந்திருக்க ஒரு வாடிக்கையாளர்கிட்ட நம்ம பேசலாம். Hello ma'am.
Hi
ஆ பயங்கரம், அவர் தீபாவளி பட்டாசு மாதிரி டப்புன்னு ஒரு ஹாய் சொன்னாங்க பாருங்க, எவ்வளோ குஷியாக இருக்காங்க. கிரேஸ் சுடிதார் வந்திருக்கிறதால ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கு.
சார், ரொம்ப மிக மகிழ்ச்சியாக இருக்கேன்.
அப்படியா? உங்க பேர் என்ன?
ஜெயலட்சுமி.
ஜெயலட்சுமி. உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
ஆ ஆமா ஆமா தெரியுது. கேட்கக்கூடாத கேள்வி கேட்டனோ, எங்க இருக்கிறதால அப்படி ஒரு கேள்வி கேட்டேன். இது உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட், சந்தோஷப்படணும் நீங்க.
சரி சரி. ஆமாம் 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 ஆமாம்
அவ்வளவுதானே சந்தோஷம். சரி ஓகே. நீங்க கிரேஸ் சுடிதார் அடிக்கடி வருவீங்களா?
ஆமாம் ஆமாம் வருவோம்.
எந்த மாதிரி ஒகேஷன்ஸ்க்கு நீங்க இங்க வந்து துணி எடுப்பீங்க?
காட்டன் சுடிதார் மெட்டீரியல்ஸ் எல்லாம் இங்கே தான் எடுக்க வருவோம்.
அப்படியா?
ஆமாம்.
இப்போ யாருக்காக துணி எடுக்க வந்திருக்கீங்க?
என் பொண்ணுங்க ரெண்டு பசங்களுக்கு எடுக்க வந்திருக்குறோம்.
ம் ஓகே.
ஆமாம் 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 ஆமாம்.
இதானா நீங்க செலக்ட் பண்ணிருக்க மெட்டீரியல்?
ம் Six hundred.
என்ன விலையில செலக்ட் பண்ணிருக்கீங்க? ஜெயலட்சுமிமா, இப்போ நீங்க யாருக்காக துணி எடுக்கிறதுக்கு வந்திருக்கீங்க?
எங்கள் பொண்ணுங்க ரெண்டு பசங்களுக்கு எடுக்க வந்திருக்குறோம்.
அப்படியா? என்ன பண்றாங்க பொண்ணுங்க? என்ன பண்றாங்க?
காலேஜ் முடிச்சிட்டாங்க, ஒருத்தவங்க காலேஜ் போயிட்டுருக்காங்க.
ஸோ காலேஜ் ஒருத்தவங்க முடிச்சுட்டாங்க, இன்னொருத்தவங்க காலேஜ் போயிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டு பேரோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கிரேஸ் சுடிதாரில் வந்து சுடிதார் மெட்டீரியல் எடுக்கிறீங்க. ஓகே. என்ன மாதிரி கலர்ஸ் உங்களுக்கு பிடிக்கும்?
லைட் கலர்ஸ், காட்டன்ஸு, சுடிதார் எல்லாம் பிடிக்கும்.
நீங்கள் என்ன வாங்கி கொடுத்தாலும் அவங்க போட்டுப்பாங்களா?
ஆ போட்டுக்குவாங்க.
அடடா, அம்மா பிள்ளைங்க போல இருக்கே. நான் எங்கள் அக்கா என்ன வாங்கி கொடுத்தாலும் போட்டுப்பேன், அந்த மாதிரி இருக்காங்க. சரி ஓகே. என்ன எடுத்திருக்கீங்க இப்போ நீங்கள்?
இப்போ காட்டன் சுடிதார் எடுக்க வந்திருக்குறோம். இப்போ செலெக்ஷன் ப பண்ண போகிறோம்.
ம் ஓகே. இது செலக்ட் பண்ணிட்டீங்களா?
அதான்
ஆ இதானா? ஓகே. இது என்ன காஸ்ட்?
Six thirty.
Okay சரி. இங்கே வந்து நீங்கள் அடிக்கடி வந்து எடுப்பேன்னு சொல்கிறீங்க. நீங்கள் ஒரு ரெகுலர் கஸ்டமர் இங்கே கிரேஸ் சுடிதாருக்கு.
நைட்டி ஹவுஸில் ஒர்க் பண்ணுறேன் நான். இங்கே வந்து இங்கே வந்து நான் அடிக்கடி எடுப்பேன்.
ஓகே, அடிக்கடி வந்து எடுப்பீங்க.
ம் ம்
திரும்ப திரும்ப வரத்துக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கா இங்கே?
என் பொண்ணுங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு, அதனால் நான் வருவேன் அடிக்கடி.
பொண்ணுங்களுக்கு பிடிக்கும். அது மட்டும் இல்லை, குவாலிட்டி வைஸ் சாட்டிஸ்ஃபேக்ஷன், குவாலிட்டி எப்படி இருக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இருக்கட்டு. ஆ பரவாயில்ல, நல்லா இருக்குது.
வேலை ஓகே ஓகே ரீசனபிளாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க.
காட்டன் க பரவாயில்ல பரவாயில்ல,
விலையும் உங்களுக்கு ரீசனபிளாக இருக்குது, அதே மாதிரி குவாலிட்டியும் நல்லா இருக்கு.
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
ஸோ நீங்கள் திரும்ப திரும்ப வரதுக்கான ரீசன் அதுதான்.
அதுதான். ம் இதான் பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்குறோம்.
ஓகே. ஸோ தீபாவளிக்கு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வந்திருக்கீங்க. Okay, so all the best. அவங்க ரெண்டு பேருக்கும் சொல்லுங்க ஆல் the best சொன்னேன்னு சொல்லி. உங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஆல் நல்வாழ்த்துக்கள். Thank you.
இப்போ நம்ம கிரேஸ் சுடிதாருடைய ரெடிமேட் செக்ஷனில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஜீன்ஸ், லெகிங்ஸ், பாட்டியாலா பேண்ட்ஸ்க்கு மேலே போடக்கூடிய டாப்ஸ் இங்கே இருக்குது. வெரைட்டி, ரொம்ப டாப் ரேட்டட் பியூட்டிஃபுல்லான டாப்ஸ் இது எல்லாமே. இதோட ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு மேலே செவன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி வந்து ரொம்ப அழகான டாப்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா பியோர் காட்டன் இதெல்லாம். இது கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளூ அண்ட் க்ரீன் இந்த மாதிரி நிறைய நிறைய டாப்ஸ் இங்கே வெரைட்டி ஆஃப் டாப்ஸ் இருக்குது. சிலது வந்து லாங் டாப்ஸ் இருக்குது, சிலது வந்து கொஞ்சம் அபவ் நீ, இந்த நீ ரேஞ்ச் போடுற அளவுக்கும் டாப்ஸ் இங்கே இருக்குது. இது எல்லாமே நீங்கள் வந்து லெகிங்ஸ் மேலேயும் போடலாம், ஜீன்ஸ் மேலேயும் போடலாம். ஸோ லெகிங்ஸ் அண்ட் ஜீன்ஸ் எனக்கு வேண்டாம், நான் அது மாதிரி போட மாட்டேன், நான் வந்து சுடிதார் டைப் தான் போடுவேன்னு விருப்பப்படுறவங்க வந்து இங்கே பாட்டியாலா பேண்ட்ஸ் வந்து துப்பட்டாவோட இருக்குது. ஸோ பாட்டியாலா பேண்ட்ஸ் துப்பட்டாவோடய இங்கே கிடைக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணலாம்.
லெகிங்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பிராண்டடும் கிடைக்குது உங்களுக்கு. டூ ஹண்ட்ரட்லேருந்து three hundred, four hundred, five hundred range வரைக்கும் இங்கே லெகிங்ஸ் கிடைக்குது. ஸோ நீங்கள் எப்படி வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். இங்கே டாப் நீங்கள் எடுத்துட்டு அழகாக நீங்கள் வந்து மேட்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு ப்ராப்பர் செட் உங்களுக்கு அழகாக கிடைக்கும். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து இங்கே வந்து ரெடிமேட் சுடிதார்ஸ். இங்கே வெரைட்டி ஆஃப் சுடிதார்ஸ், எவ்வளோ கிராண்டான மெட்டீரியல்ஸ் இருக்குது பாருங்க. அதுவும் தீபாவளிக்கு பயங்கரமான கலெக்ஷன் வந்திருக்கு. எல்லாம் கிராண்ட், பயங்கர கிராண்டு. எல்லாம் ஃபங்க்ஷன்ஸுக்கு, வெட்டிங்ஸ்க்கு, பார்ட்டிஸ்க்கு, அதே மாதிரி உங்களுடைய என்ன சொல்கிறது ரிலேட்டிவோடைய வெட்டிங் அந்த மாதிரி வந்து போடக்கூடிய அளவுக்கு வந்து கிராண்டான வந்து சல்வாஸ் இங்கே ரெடிமேட்ஸ் இருக்குது. ஸ்டிச்சிங்க்கு எனக்கு டைம் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இங்கே வந்து ஈஸியாக வந்து ரெடிமேட்ஸ் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு நிறைய வெரைட்டி கலர்ஸும் இருக்குது. செக்ஷனுக்கு வந்திருக்கோம். இங்கே ரெடிமேட்ஸில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டிசைனர்ஸ் இருக்குது. இந்த தீபாவளிக்கு ஏற்ற மாதிரி நிறைய டிசைனர் மெட்டீரியல்ஸில் கிராண்ட் ஒர்க், அதாவது நீங்கள் ஃபங்க்ஷன்ஸ்க்கு வந்து யூஸ் பண்ணலாம். இது வந்து நீங்கள் தீபாவளிக்கு, ஸ்பெஷல் ஒகேஷன், பர்த்டேஸ்க்கு, பார்ட்டிஸ்க்கு, வெட்டிங் ரிசப்ஷனுக்கு, இந்த மாதிரி ஃபேமிலி ஃபங்க்ஷன் எங்கே வேணாலும் போட்டு போகிற அளவுக்கு ரொம்ப கிராண்ட். ஓ நீங்கள் போட்டு போனீங்கன்னா வந்து எங்கே வாங்கினா எங்கே வாங்கினேன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு கிராண்டான ஒர்க் அண்ட் லவ்லி கலர்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டான ஷேடு. இது இந்த ஷேட் வந்து ஒரு சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும். கிளாஸியாக இருக்கும் இந்த ஷேட் போட்டிங்கன்னா. ஆனால் இதோட ஒர்க் வந்து ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது, ரொம்ப கிராண்டாக இருக்குது. கோல்டு அண்ட் ஒயிட் ஸ்டோன் இதெல்லாமே பதிச்சது. இது ரொம்பவே அழகான ஒரு சிந்தட்டிக் மெட்டீரியல். அந்த ஷைன் எல்லாமே இருக்குது. இது வந்து வாஷ் ஆனால் வாஷ் பண்ணிங்கன்னா கூட இது ஃபேட் ஆகாது. ஃபேட் ஆகாத ஒரு நல்ல சிந்தட்டிக் மெட்டீரியல். இந்த ஒர்க் பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டமில் வந்து, அதாவது டாப்போட ஃபினிஷிங், இது ஃபினிஷிங்கில் வந்து அழகான சில்வர் அண்ட் ஒரு மாதிரி லைட் கோல்டுலேயே ஒரு மாதிரி லைட் ஷேட் வருது. ஸோ ரொம்ப ரொம்ப கிளாஸியாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பிரைட் ப்ளூ. இந்த ப்ளூ வந்து பிடிக்காதவங்களே இருக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பிரைட்டான ப்ளூ. இது ஒரு கிராண்ட் ஒர்க். அதே மாதிரி தான் இதுவும் ரொம்ப கிராண்டான ஒரு டாப். இது இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபினிஷிங் பெருசாக இல்லைனாலும் கிளாஸியாக ஒரு சிம்பிளான ஃபினிஷிங் இருக்குது. ஆனால் அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. இது வந்து காம்பினேஷன். இவ்வளோ நேரம் நம்ம செல்ஃபீஸ் பார்த்தோம். இது வந்து காம்பினேஷன். இது காம்பினேஷனில் வந்து ஒரு மாதிரி பிங்க், இது ஒரு மாதிரி ப்ரிட்டியான பிங்க், இந்த க்யூட்டான பிங்க். இந்த வந்து கேர்ள்ஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும் அந்த கலரு. இந்த பிங்க்ல வந்து green combination and gold and white stone. Wow, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இது வந்து எல்லோ. இது வந்து இவ்வளோ நேரம் சிந்தட்டிக் பார்த்தோம். இது வந்து காட்டன். இது பியோர் காட்டனில் வந்து டிசைனர். இது இந்த டாப் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு மாதிரி brown and black mixed white stone flowers வந்து வச்சு வருது. ரொம்ப டீசெண்டாக இருக்குது பார்க்கறதுக்கு. இங்கே வந்து இந்த டாப்போட ஃபினிஷிங்கில் பார்த்தீங்கன்னா ப்ராடாக வருது ஒர்க்கு, ரொம்பவே அழகாக இருக்குது, ஃப்ளோயிங்காக இருக்குது. இந்த சல்வார் பார்க்கறதுக்கு ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. இதுவும் ஒரு ரெட் கலர். இது கிட்டத்தட்ட நம்ம பார்த்த அந்த அந்த டிசைனோடைய இன்னொரு ஷேடு இது நம்ம இந்த ரெட் கலர். இந்த மாதிரி நிறைய மெட்டீரியல்ஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட்ஸ். இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் போகணும், உங்களுக்கு மெட்டீரியல் வாங்கி ஸ்டிச் பண்ண டைம் இல்லைன்னா கிரேஸ் சுடிதாருக்கு வந்து நீங்கள் அழகாக இங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். அதே மாதிரி இங்கே வந்து சைஸஸ் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லுலேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது.